Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நாளை வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகர் வழிபாடு பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தினால தான் நாம் மகா சங்கடகர சதுர்த்தி நாள் அப்படின்னு சொல்கிறோம். வருடம் முழுவதும் சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து வழிபாடு செய்த பலனா இந்த ஒரு நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறதுனால நமக்கு கிடைக்கும் அப்படின்னு விநாயகர் அருளை பரிபூரணமாக பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட மகா சங்கடகரி சதுர்த்தி நாளன்னைக்கு எளிமையான முறையில் வீட்டில் வழிபாடு செய்யும் முறையை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். முழு முதற் கடவுளாகவும் நவக்கிரகங்களின் தலைவராகவும் இருக்கக்கூடியவர் விநாயக பெருமான். அவருக்குரிய திதியாக சதுர்த்தி திதி இருக்கு. அதுலேயும் தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தியை நாம சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்வோம். அந்த சதுர்த்தி தினத்துல விரதம் இருந்து விநாயக பெருமான வழிபாடு செய்யும் போது நம்முடைய சங்கடங்கள் எல்லாமே தீரும். அப்படிப்பட்ட சங்கடகர சதுர்த்தியில மிகவும் விசேஷமான சதுர்த்தியாக இருக்கக்கூடியது மகா சங்கடகர சதுர்த்தி. புதிதாக சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நாள்ல ஆரம்பிக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில விரதம் இருக்க முடியாதவங்க கூட இந்த மகா சங்கடகர சதுர்த்தியை தவறாம பயன்படுத்தினீங்க அப்படின்னா அந்த விநாயக பெருமானின் அருளை பரிபூரணமாக பெற முடியும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது ஆகஸ்ட் 12ஆம் தேதி வருது. அதனால அதற்கு முதல் நாளே வீட்டை சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து சுத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில தீபமேத்தி வச்சு விரதம் இருக்க ஆரம்பிச்சிடணும். இந்த விரதம் இருக்கிறவங்க மாலை நேரத்துல வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க வழிபாட்டை மட்டுமே செஞ்சுக்கலாம். அப்படி வழிபாட்டை மட்டும் செய்யணும்னு நினைக்கிறவங்க காலையில 10:45 மணியிலிருந்து 11:45 மணிக்கு உள்ளாகவும், இல்லை மாலை 5 மணியிலிருந்து இரவு 10:30 மணிக்கு உள்ள இந்த வழிபாட்டை செஞ்சிடலாம். விநாயகர் வீட்டில் விநாயகர் பெருமான் எந்த ரூபத்துல இருந்தாலும் அவரை சுத்தம் செஞ்சு சந்தன குங்குமம் வச்சு அவருக்கு மிகவும் பிடித்தமான அருகம்புள்ள மாலையாக கட்டி போட்டுக்கோங்க. உங்ககிட்ட விநாயகர் படம் இருந்தாலும் சரி, விக்கிரகம் இருந்தாலும் சரி, அதுக்கு நீங்க இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. விக்கிரகம் வச்சிருக்கிறவங்க எளிமையான அபிஷேகம் நீங்க உங்களால முடியும் அப்படின்னா செய்யுங்க. முடிஞ்சவங்க வெள்ளருக்கு பூமாலை வாசனை ஏதாவது ஒரு மலர் வாசனை உள்ள ஏதாவது ஒரு மலரை பயன்படுத்தி மாலை போட்டுக்கோங்க. அடுத்ததாக விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி 11 அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வச்சிருங்க. இந்த தீபம் ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி வைங்க. அதாவது இந்த தீபம் வந்து ஒன்று கிழக்கு முகமாக இருக்கணும், இல்லைன்னா வடக்கு பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் ரவுண்டாக வைக்கிறது அந்த மாதிரி இல்லாமல் ஒரே நேராக இருக்கிற மாதிரி வச்சிருங்க. அதுக்கப்புறமா இந்த தீபத்துக்கு முன்னாடி ஒரு வாழை இலையை போட்டுட்டு அதில் ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அந்த பிள்ளையாருக்கும் அருகம்புல் சாத்தி மலர்கள் சாத்திக்கோங்க. அந்த பிள்ளையாருக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் வச்சு முடிஞ்சால் ஏற்றுங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து ஒரு நெய்வேத்தியம் வந்து வச்சிருங்க. அந்த விநாயகருக்கு முன்னாடி சக்கரை பொங்கலோ சுண்டலோ பாயாசமோ தேனோ பொரிகள்லையோ கொழுக்கட்டையோ பழங்கள் இனிப்பு வகைகள் இப்போ எதெல்லாம் உங்களால் வைக்க முடியுமோ அது எல்லாத்தையும் வச்சுக்கலாம். அப்புறமா வாசனை உள்ள உதிரி பூக்களை கையில் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச விநாயகர் மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. இல்லை 108 விநாயகர் அஷ்டோத்திரம் தெரியும் அப்படின்னாலும் அதை வந்து நீங்கள் சொல்லலாம். கூகுளில் அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது கிடைக்கும். அது ரொம்ப எளிமையானது தான், அதையும் நீங்கள் சொல்லலாம். இல்லை எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னீங்கன்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படி சொல்லுங்க. இல்லைன்னா ஓம் கணேசாய நமக அப்படின்ற மந்திரத்தை கூட சொல்லி நீங்கள் அர்ச்சனை செஞ்சுக்கலாம். விநாயகர் அகவல் பாராயணம் செய்கிறது மிகவும் சிறப்பு. இதையும் நீங்கள் கூகுளில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறமா கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி 11 முறை தூப்புக்கரணம் போடுங்க. முடிஞ்சவங்க பக்கத்தில் இருக்கிற ஆலயத்துக்கு போய் அங்கே நடக்கிற சங்கடகர சதுர்த்தி அபிஷேகத்தில் கலந்துக்கிறது இன்னும் கூடுதல் பலனை நமக்கு கொடுக்கும். அன்னைக்கு இரவு சந்திர தரிசனம் செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க விரதத்தை பூர்த்தி செஞ்சுக்கலாம். சக்தி வாய்ந்த இந்த அற்புதமான நாள்ல விநாயகர் பெருமான வீட்டிலேயே வழிபாடு செய்யறவங்களுக்கு அனைத்து விதமான சங்கடங்களும் நீங்கும். நிச்சயமா உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருந்தாலும் அது கண்டிப்பா இந்த விநாயகர் பெருமான் நிறைவேற்றி கொடுப்பாரு. நீங்க நம்பிக்கையோட ஆத்மார்த்தமான பக்தியோட இந்த வழிபாட்டை செய்யும்போது நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். முக்கியமான விஷயம் என்னன்னா, விரதம் இருக்க முடியும், உங்கள் உடலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா மட்டும் நீங்க விரதம் இருங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து விநாயகர் வழிபாடை மட்டும் செஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். கண்டிப்பாக விரதம் இருந்து இருக்கணும்னு இல்லை, உங்களால் விரதம் முடியும்னா மட்டும் இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.